ஏதாச்சும் பேட்டரி ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனாலும் நாங்கள் சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆனாலும் நாங்கள் பேட்டரியை சேஞ்ச் பண்ணுவோம். சும்மா சார்ஜ் குறைஞ்சா அப்படி இருந்தாலும் நாங்கள் பேட்டரியை இதில் டிக்கி கொஞ்சம் பெருசு, ரெண்டு ஹெல்மெட் வைக்கலாம். இதில் தொண்ணூற்றி நாலு சார்ஜ் இருக்குது, எழுபத்தொரு கிலோமீட்டர்ஸ் ஓடலாம்.
இதுக்கான பார்ட்ஸ் எல்லாம் இங்க எடுக்கலாம் தானே? என்ன?
இப்போ ஸ்ரீலங்காவில் எடுக்கலாம். ஃபோன் சார்ஜஸ் இதில் இருக்குது,
ஆஹா, இதுலயே சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம் என்ன?
சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். ஸ்டாண்டை தட்டுனா தான் பைக் ஸ்டார்ட் ஆகும். இதில் நூறுரூவா தான் காஸ்ட் ஆகும்.
ஆ
நூறு கிலோமீட்டர் போகலாம். ஜஃப்னால நடக்கிற இந்த இவெண்ட்டுக்கு வந்தால் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று நாங்கள் போட்டு தரலாம்.
ஆ ஓகே
இந்த வண்டியும் காணாம போனால் எங்கே காண போனாலும் பயப்படாமல் ஃபோனுக்கு நாங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தா எடுக்கலாம். இந்த ஷொக்கட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ரெண்டு ரெண்டு விதமாக பாவிக்கலாம் ஷொக்கட்டை.
ஓகே. இப்போ வயது போனாக்கள் எல்லாம் ரிவர்ஸ்ல எல்லாம் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இது ஓகே இருக்கும் என்ன? ஆஹா. அந்த ஏசி பஸ்ல போற ஃபீல் தான் வந்துட்டு இருக்குது, வேற லெவல்ல இருக்குது, செமையா இருக்கு கைஸ், நல்ல ஸ்மூத்தா இருக்குது. ஹலோ கைஸ், நாங்கள் நாங்கள் நினைப்பாங்க யாழ்ப்பாணத்தை, குறிப்பா நல்லூர் பார்த்தீங்கன்னா நல்லூர்ல ரியோ ஐஸ்கிரீம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த ரியோ ஐஸ்கிரீமுக்கு முன்னால பாத்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனி அவங்களுடைய எலக்ட்ரிக் பைக்களை காட்சிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா நிறைய எலக்ட்ரிக் பைக்கில் பாத்தீங்கன்னா லோன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று பைக் கிட்ட போய் ஸ்ரீலங்கா லோன் பண்ணிருக்காங்க. மூன்று எலக்ட்ரிக் பைக்கை என்ன பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம். இது டிவிஎஸில் புதுசாக அடிச்சிருக்க மாடல்.
ஓகே, எப்படி சொல்றீங்களா?
இந்த பைக் வந்து ரெண்டு ரெண்டு ஹவர் தான் சார்ஜ் போடலாம். ரெண்டு ஹவர் சார்ஜ் போட்டுட்டு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் போகலாம்.
ஓகே ஓகே. மற்றதெல்லாம் நூறு எழுபத்தஞ்சு.
இதில் ரெண்டு ஹவர். இதில் அந்த கணக்கும் டிஃப்ரெண்ட்டாக தான், ஆனால் மோட்டர் எல்லாம் சேம் தான். இதில் ஒரு பேட்டரி தான் இருக்குது, அதனால தான் அதில் ரெண்டு பேட்டரிஸ் இருக்குது.
ஓகே.
மற்ற பைக்ஸில் ரெண்டு பேட்டரிஸ், இதில் ஒரு பேட்டரிஸ் தான் இருக்குது.
ஆ, மற்ற பைக்ஸில் ரெண்டு பேட்டரி.
ரெண்டு ஹவர் சார்ஜ் பண்ணிவிட்டு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் போகலாம். வேறு இதில் மோட்டர் இருக்குது. மோட்டர் மோட்டருக்கு பேட்டரிக்கு ஃபுல் சிஸ்டத்துக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் வாரண்டி தருவோம். ஆனால் பேட்டரி ஃபுல்லாக பன்னெண்டு வருஷம் ஷுவராக ஓடலாம்.
ஆஹா,
நான் அதுக்குள்ளே ஏதாச்சும் பேட்டரியில் ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் பேட்டரி ஃபுல்லாக நாங்கள் சேஞ்ச் பண்ணி அந்த வசதியும் நாங்கள் தருவோம். ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம்.
ஓகே. உங்கள்ட்ட இந்த எலக்ட்ரிக் பைக்ல எத்தனை மாடல்ஸ் இருக்குது?
மூணு மாடல்ஸ் இருக்குது.
இல்லை எத்தனை கலர்ஸ் வருது ப்ரோ?
மொத்தம் மூணு கலர்ஸ் இருக்குது.
ஆ
ஒயிட் ஒன்று, ப்ளூ ஒன்று, இந்த ஆஷ் ஒன்று, இந்த ப்ளூ ஒன்று.
ஆ ஓகே ஓகே
சார்ஜஸ் ஃபுல்லாக இதில் காட்டும். நாங்கள் எத்தனை கிலோமீட்டர்ஸ் இன்னும் போக இருக்கும் அதெல்லாம் காட்டும்.
ஓகே.
ஆன் பண்ணுறது பிரேக் அமுக்கிட்டு இந்த இப்போ பைக் வரும்.
அப்போ ஒன்றும் ஆயிட்டு என்ன சவுண்டே கேட்கல?
ஓ சவுண்டே இல்லை.
ஆஹா,
இது எத்தனை கிலோமீட்டர்ஸ் ஓடலான்னு காட்டும். தொண்ணூற்றி நாலு சார்ஜ் இருக்குது, எழுபத்தொரு கிலோமீட்டர்ஸ் ஓடலாம்.
ஆ
வேறு நாங்கள் ரேஸ் பண்ண ரேஸ் பண்ண கொஞ்சம் சார்ஜ் ஏறும்.
ஆ ஓகே
அந்த எங்கே சார் நின்றாலும் அவசரத்துக்கு நின்றாலும் நாங்கள் அந்த சார்ஜில் வச்சு நாங்கள் ஓடலாம். வேறு இதை இந்த சிஸ்டத்துக்கு ஃபோனை கனெக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
எங்கள் பைக் எங்கே சார் காணாமல் போனாலும் ஃபோனில் வச்சு பைக் எங்கே எங்கே இருக்குது அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்கலாம்.
இது மேட் இன் இந்தியாவா?
ஓ இந்தியாவில்
ஓகே. இது ஃபோனுகளுக்கெல்லாம் சார்ஜ் போடக்கூடிய வசதிகள் இருக்கா?
இதில் வே ஓ பின்னுக்கு இந்த ஃபோன் சார்ஜஸ் இதில் இருக்குது,
ஆஹா, இதுலேயே சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம் என்ன?
சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ லாங் ட்ரிப் போகிறோம்னா கூட யோசிக்க தேவையில்லை என்ன?
யோசிக்க தேவையில்லை, ஃபுல்லாக சார்ஜ் போட்டு நாங்கள் போகலாம்.
இதுக்கான பார்ட்ஸ்கள் எல்லாம் இங்க எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்கா?
ஸ்ரீலங்காவில் இருக்க எல்லா டிவிஎஸ் கம்பெனிலையும் இதுக்கான பார்ட்ஸுங்களை நாங்கள் எடுக்கலாம். பயப்பட தேவையில்ல, பார்ட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது ஸ்ரீலங்காவில்.
ஓகே. ஆஹா.
பன்னெண்டு வருஷம் பேட்டரி ஃபுல் வாரண்டி.
ஆ,
ஆனால் அஞ்சு வருஷம் நாங்கள் ஏதாச்சும் பேட்டரி ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனாலும், நாங்கள் சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆனாலும் நாங்கள் பேட்டரியை சேஞ்ச் பண்ணுவோம். சும்மா சார்ஜ் குறைஞ்சா அப்படி இருந்தாலும் நாங்கள் பேட்டரியை செஞ்சு கொடுத்துருவோம்.
அஞ்சு வருஷத்துக்குள்ள செய்து கொடுத்துறீங்க. மிச்ச ஏழு வருஷத்துக்கு என்ன மாதிரி வரும்?
ஏழு வருஷத்துக்கு ஃபுல் அது ஒன்றும் ஆகாது, நான் நினைக்கிற மாதிரி ஒன்றும் ஆகாது. ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் வாரண்டி ஒன்று நாங்கள் தருவோம். லீஸ் போட்டு எடுக்கலாம்.
ஆ,
உங்களுக்கு நீங்கள் வந்து எங்களோட கண்டெக்ட் பண்ணி கொண்டா லீஸ் போட்டு நீங்கள் எடுக்கலாம். ஃபுல் சார்ஜ் போட மூ ஒரு மூணு ஹவர் தான் போகுது போகுது.
த்ரீ ஹவர்ஸ் தான் போகும். ஓகே, இது என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
இது வந்து ஏழு தொண்ணூத்தொம்பது போகுது ஒன்பது போகுது.
ஏழு தொண்ணூற்றி ஐம்பது சொல்றீங்க.
நீங்கள் எங்களை டிவிஎஸ் கம்பெனிக்கு இல்லாட்டி ஜஃப்னால நடக்கிற இந்த இவெண்ட்டுக்கு வந்தால் நாங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று நாங்கள் போட்டு தரலாம்.
ஆ, ஓகே. இப்போ நடக்க போகிற இவெண்ட்டுக்கு நீங்கள் போடுறீங்களா?
ஓ நாங்கள் இந்த த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் இங்கே தான் இருப்போம். டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் இங்கே தான் இருப்போம்.
ஓகே.
அதுக்கு நீங்கள் வந்தால் எங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு எடுக்கலாம்.
இது என்ன மாடல்?
இது T V S iQube two point two. இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர்.
ஓகே, ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ்?
இது ரெண்டு டிஃப்ரெண்ட் தான். இதில் ஸ்க்ரீன் ரெண்டும் ஒரே ஸ்க்ரீன் தான்.
ஓகே,
பட் அந்த இதில் வந்து நூறு கிலோமீட்டர் மூணு மூணு ஹவர் சார்ஜில் நூறு கிலோமீட்டர் ஓடலாம். இதில் ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது.
ரெண்டு கலர்ஸ் வரும்.
கலர்ஸ் தான்
ஓகே, இது எவ்வளோ நேரம் சார்ஜ் போடணும் என்ன மாதிரி?
இருக்குது. இது மூணு ஹவர் சார்ஜ் போட்டுட்டு நூறு கிலோமீட்டர் ஓடலாம்.
வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு?
இதுலேயும் அதே மாதிரி தான், அதே சிஸ்டம் தான். இதில் கெப்பாசிட்டி பேட்டரி கொஞ்சம் கூட, டிக்கி எல்லாம் அதே அதே அதில் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் இருக்கும்.
ஓகே. ஆ,
ஆனால் இதில் சார்ஜிங் கொஞ்சம் அதுக்கு தான் கொஞ்சம் கூட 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 கூட.
ஓகே. அதை விட இது கொஞ்சம் சார்ஜ் கூட. Okay, charge.
இதில் நூ இதில் நூறுரூவா தான் காஸ்ட் ஆகும்.
ஆ, ஓகே ஓகே
நூறு கிலோமீட்டர் போகலாம் மூணு ஹவர் சார்ஜில். இதுக்கும் அதே மாதிரி பேட்டரி வாரண்டி அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாம் நீங்கள் வந்தால் லீஸ் போட்டு நாங்கள் இதை குறைச்சி கொடுப்போம்.
ஓகே. என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
இது வந்து எட்டு தொண்ணூத்தொம்பது போடுது.
ஓகே, டிஸ்பிளே பார்க்கலாமா?
டிஸ்பிளே போகலாம்.
இந்த டிஸ்பிளேயும் ஃபோனோட கனெக்ட் பண்ணலாமா என்ன மாதிரி?
ஓ இந்த டிஸ்பிளே எல்லாத்துக்குமே எல்லா மூணு பைக்லேயும் அதே கனெக்ட் பண்ணுற சிஸ்டம்ஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்டாண்டை நாங்கள் ஸ்டாண்டை தட்டுனா தான் பைக் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டாண்ட் இருக்கும்போது பைக் ஸ்டார்ட் ஆகாது.
ஓகே. ஆஹா.
ஸ்டாண்ட் இதாக்கிட்டு நாங்கள் இதாக்கிட்டு ஒன் பண்ணால் சரி, பைக் ஒன் ஆகிக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
இதுலேயும் தொண்ணூற்றி ஆறு சார்ஜ் இருக்குது.
ஆ,
நூற்றி ஒரு கிலோமீட்டர் போகலாம். நூறு வந்தால் என்ன ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா போகலாம்.
எக்ஸ்ட்ரா போ. இதுக்கான பார்ட்ஸ் எல்லாம் இங்கே எடுக்கலாம் தானே? என்ன
இப்போ ஸ்ரீலங்காவில் எடுக்கலாம். ப்ளூடூத் ஃபோன் கனெக்ஷன் இருக்குது. இந்த வண்டியும் காணாம போனால் எங்கே காண போனாலும் பயப்படாமல் ஃபோனுக்கு நான் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தா எடுக்கலாம். லொக்கேஷன் காட்டும்.
பைக்குங்க?
வேறு கூகுள் மேப் போட்டுக்கொள்ளலாம். இதில் கூகுள் லொக்கேஷன் லைவ் லொக்கேஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
ஓகே
இது வந்து ஐக்யூ வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் எக்ஸ் இது மாடல். இதுவும் அதே பேட்டரி எல்லாம் அதே வாரண்டி அதே இதில் தான். லீசுனிங் அதில் மாதிரி வந்தால் ப்ரைஸ் கொஞ்சம் இதில் டிஃப்ரெண்ட், அதே இது தான்.
ஓகே.
இதில் வந்து இதில் வந்து இந்த ஸ்க்ரீனை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆஹா.
இந்த ஸ்க்ரீனை வந்து இதில் கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம் இந்த ஜோஸ்டிக்கில்.
ஓகே
வேறு ஃபோன்லேயும் இந்த ஸ்க்ரீனை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். எங்களோட நாங்கள் எவ்வளோ சர்வீஸ் போடுறோம், வேறு டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் போட்டு வச்சுக்கொள்ளலாம். இதில்
ஓகே.
நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஹா.
எத்தனை கிலோமீட்டர் போகும்?
இது வந்து நூறு கிலோமீட்டர் போகும் மூணு ஹவர் சார்ஜில்.
இதுக்கு பேட்டரி பேட்டரி வாரண்டி எல்லாம் ஒரே
ஒரே அதே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி தான். இது என்னென்னா கரண்ட் பில் எங்களுக்கு இதில் நூறுரூவா தான் காஸ்ட் ஆகும்.
ஓகே, அதுக்கு மேலே சேம் தானே?
நாங்கள் இது ஃபுல் எல்லாம் சேம் தான். அது ரெண்டும் சேம், அது கொஞ்சம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேயும் அதே இது தான். இதில் வந்து இந்த ஷொக்கட் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். நாங்கள் இந்த ஷொக்கட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே
ரெண்டு ரெண்டு விதமாக பாவிக்கலாம். ஷொக்கட்டை
ஓகே ஓகே.
அட்ஜஸ்ட் பண்ணி எமர்ஜென்சி சிக்னல்லாம் இருக்குது இதில். இதில் டயரை பார்த்தாலும் மற்ற பைக்குக்கு வர மாதிரி இல்லை. டிவிஎஸில் அந்த இதுக்கு முதல்ல வந்த பைக் அதே டயர் தான், சேம் சைஸஸ் தான், சின்னது இல்லை.
இந்த பைக்கில் ஒரு நாள் லைசன்ஸ் வேணும்.
இதுக்கு லைசன்ஸ் தேவை.
ஓகே,
இதில் டிக்கியை பார்த்தா இதில் கொஞ்சம் இதில் பெருசாக இருக்கும். இதில் டிக்கி கொஞ்சம் பெருசு. ரெண்டு ஹெல்மெட் வைக்கலாம் இதில். இப்போ இருக்க பைக்குங்கெல்லாம் சில ஒரு ஹெல்மெட் தான் வைக்கலாம், இதில் ரெண்டு ஹெல்மெட்ஸ் வைக்கலாம். இதில் இதுலேயும் சார்ஜிங் போட்டு
இது சார்ஜிங் போட்டு இருக்கா? ஆ ஓகே, இங்கே பாருங்க சார்ஜிங் போட்டு தான் இருக்குது. இப்போ நாங்கள் ரிப்பங்காய் போகிற மாதிரி ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். என்ன வெயிட் பண்ண தேவையில்லை.
பண்ணிக்கொள்ளலாம். இலகுவாக இருக்கும் ரொம்ப.
இதுல ப்ரைஸ் என்ன சொல்றீங்க?
இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் எஸ். இதில் வந்து தொ ஒம்பது தொண்ணூத்தொம்பது போகுது இந்த ப்ரைஸ்.
ஆ ஓகே. மற்ற பைக்குகளோட ஒப்பிடும்போது இந்த எலக்ட்ரிக் பைக் என்ன மாதிரி பாவனை எல்லாம்?
மற்ற பைக்கோட ஒப்பிடும்போது மற்றது பெட்ரோல் ரொம்ப செலவாகும். ஒரு லிட்டர் அடித்தா நிறைய தூரம் போக கிடைக்காது. இந்த பைக்கில் அப்படி இல்லை. நாங்கள் நூறு சார்ஜ் போட்டால் நூறு கிலோமீட்டர் போயிட்டு வரலாம்.
ஓகே
சாதாரணமாக கேண்டி கொழும்புலேருந்து பார்த்தா கொழும்புலேருந்து கேண்டிக்கு போகலாம். அங்கே ரிப்பீட் சார்ஜ் பண்ணி ரிப்பீட் இங்கே வரலாம். நூறு கிலோமீட்டர்ஸ் நாங்கள் இதில் போயிட்டு வரலாம். சார்ஜர் நான் காட்டுறேன்.
ஓகே.
இந்த வயர் இப்படி தான் இருக்குது.
ஆஹா.
நீங்கள் அவங்களோட ரூம்ஸ்லேருந்து சரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பார்த்தா நான் ரோல் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இதில் ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ஆ ஓகே.
ஏதாச்சும் ஒரு ஷார்ட் ஒன்று ஆகுனா சார்ஜருக்கு ஒரு இஷ்யூ வராது.
ஆ
ஷார்ட் ஆகணும்னு இங்கே ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே. ஆஹா
ஹை வோல்டேஜ் வந்தாலும் ஆஃப் வந்தாலும் சார்ஜ் ஏதாச்சும் ஷார்ட் ஆகுனா டக்குன்னு இது இதுக்கு போகாது. நீங்கள் இப்படி சார்ஜர் இப்படி அடிச்சு கொள்ளலாம்.
ஆஹா.
மற்ற பைக்ஸில் மாதிரியும் இதுலேயும் அந்த ஒரு சாமான் போட்டுக்கொள்றதுக்கு ஒரு துண்டு ஒன்று வரும்.
ரிவர்ஸ் நிற்குது பாருங்க.
Go back, sir.
Okay, இப்போ வயது போனாக்கள் எல்லாம் ரிவர்ஸ் எல்லாம் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இது ஓகே இருக்கும் என்ன?
கஷ்டப்படுவாங்க, ஓகே.
ஆஹா. இப்போ திருப்பி இருக்க மாத்தினா சரியா? ஓகே, இப்போ முன்னால போகலாம். ஃபோர்வர்ட் இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ பார்க்கிங் மூட்ல நிற்குது.
நாளைக்கு கொண்டே இருக்கு.
ஓகே, இப்போ எக்கோ மூட்ல இருக்குது. சரி, நம்ம ஓடி பார்ப்போம் என்ன மாதிரி வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் போகிறோம். சவுண்டுன்றது துப்புரவுக்கு இல்லை, வேற லெவலில் இருக்கு காய்ஸ். அந்த ஏசி பஸ்ல போற ஃபீல் தான் வந்துட்டு இருக்குது. வேற லெவல்ல இருக்குது. செம்மையா இருக்கு காய்ஸ். நல்ல ஸ்மூத்தா இருக்குது. வா, வேற லெவலா.